வில்லியனூர் பாண்டியன் நகரில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காத சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து தொகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் அடுத்த பாண்டிய நகரில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. இந்த பகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் வாய்க்கால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காததால் அந்த பகுதி மக்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாமலும் வேலைகளுக்கு செல்ல முடியாமலும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். மேலும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் விபத்துக்கள் ஏற்படுவதால் உடனடியாக புதிய சாலை அமைக்க வேண்டும் என தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் பல முறை கோரிக்கை விடுத்தும் சாலை அமைக்கப்படவில்லை. இதனால் பொறுமையிழந்த மக்கள் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து வில்லியனூர் சாலையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சாலை அருகே உள்ள ரயில்வே பாதையில் அமர்ந்தும் பொதுமக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. இதனால் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி உடனடியாக தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு திரும்பி சென்றனர்.
சாலைக்காக போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
நான் தான் ரகுட்ட சொன்னேன், ரகு இதே உன் ஊரா இருந்தா இந்த மாதிரி நீ வருவியா ரகு?
அன்னைக்கு பார்ல அவ்வளோ பிரச்சனை பண்ணி வண்டி ஓடாம பஸ் விடாம அராஜகம் பண்ணாங்க தெரியுமா? நாம கூட போய் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
தெரியுது.
யாரு படனீங்களா?
ஆ ரகுண்ணா, ஆமா.
இந்த ரோடு ஃப்ரீ ஆச்சுன்னா பைபாஸ்ல போய் உக்காந்துருவோம், விடுண்ணா.
போராடுவோம், போராடுவோம். சாலைக்காக போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
பாண்டிய நகருக்கு சாலை வேண்டும்.
பாண்டிய நகருக்கு சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
பாண்டிய நகருக்கு சாலை வேண்டும்.
பாண்டிய நகருக்கு சாலை வேண்டும்.
வேண்டும், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
சாலைக்காக போராடுவோம்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும்.
பாண்டிய நகருக்கு சாலை வேண்டும்.